மாமன் பெத்த மரிக்கொழுந்தே மல்லிகை பூவே, ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டேன் நெஞ்சில நோவே. மாமன் பெத்த மரிக்கொழுந்தே மல்லிகை பூவே, ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டேன் நெஞ்சில நோவே. முன்ன போல பார்க்க முடியல, ரெண்டு வார்த்தை பேச முடியல, என்ன செய்ய ஒன்றும் தெரியல, கண்ணை மூடி தூங்க முடியல, காசு பணம் சேர்க்க முடியல, உங்கப்பங்கிட்ட நிற்க முடியல, என்னை இப்போ மாற்ற முடியல, நிம்மதிய வாழ முடியல. ஆசையெல்லாம் நெஞ்சில வச்ச விதைச்சி, நீ போன ஏன் தலையெழுத்து அழிச்சி. ஆசையெல்லாம் நெஞ்சில வச்ச விதைச்சி, நீ போன ஏன் தலையெழுத்து அழிச்சி. மாமன் பெத்த மரிக்கொழுந்தே மல்லிகை பூவே, ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டு நெஞ்சில நோவே. மாமன் பெத்த மரிக்கொழுந்தே மல்லிகை பூவே, ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டு நெஞ்சில நோவே. ஒத்தையடி பாதையில சுட்டெரிக்கும் வெயிலில என் நிழல கொடை பிடிச்சது ஞாபகம் இருக்கா? காட்டு மல்லி பூக்கையில காட்டு வழி போகையில நீ சிரிக்க கதை படிச்சது ஞாபகம் இருக்கா? கொஞ்சி கொஞ்சி நானும் கேட்க அஞ்சி அஞ்சி நீயும் வந்து மோத மோத முத்தம் கொடுத்தது ஞாபகம் இருக்கா? ஐயா 100 கோவிலுக்கு 5 வாரம் நோம்பிருந்து நீயும் நானும் வேண்டி வந்தது ஞாபகம் இருக்கா? அடியே நீ இல்லாம வாழ மாட்டேன் ஞாபகம் இருக்கா? நான் சொன்ன சொல்ல மீற மாட்டேன் ஞாபகம் இருக்கா? மாமன் பெத்த மரிக்கொழுந்தே மல்லிகை பூவே, ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டேன் நெஞ்சில நோவே.
மாமன் பெத்த மரிக்கொழுந்தே மல்லிகை பூவே ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டு நெஞ்சில நோவே. ஆடு மேய்க்கும் பட்டலுக்குள்ள நீயும் நானும் நிக்கையில பேசிக்கிட்ட கதை எல்லாம் ஞாபகம் இருக்கா? சின்ன சின்ன சத்தத்தில என் மனசு பிள்ளை போல தூக்கிக்கிட்டு போன கதை ஞாபகம் இருக்கா? உன் பேரு என் பேரையும் ஊரில் உள்ள மரத்தில் எல்லாம் கிறுக்குனா கிறுக்கி வச்சது ஞாபகம் இருக்கா? மேட்டு காட்டு பாறையில காத்து வச்ச என் குரல எதிரொலி கேட்ட கதை ஞாபகம் இருக்கா? உன்னால தான் கண்ணுக்குள்ள பொத்தி வச்சேன் ஞாபகம் இருக்கா? அதனால கண்ணீரை வடிச்ச கதை ஞாபகம் இருக்கா? மாமன் பெத்த மரிக்கொழுந்தே மல்லிகை பூவே ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டேன் நெஞ்சில நோவே. மாமன் பெத்த மல்லிகை பூவே மரிக்கொழுந்தே ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டு நெஞ்சில நோவே. நான் ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டு நெஞ்சில நோவே.